அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு 1.75 ஏக்கர், 1 ஏக்கர் 75 சென்ட் உள்ள நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இந்த பூமி தாங்க. நல்ல பூமி, வாஸ்து முறைப்படியுமே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, நல்ல ஒரு பூமிங்க. நல்ல ப்ளைனாக இருக்குங்க. மொத்தம் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி வருங்க. நல்ல ரோடு ஃபேஸுங்க. பாருங்கள், இந்த பூமி தான். சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு, தோட்டம், தென்னந்தோப்பு, அந்த சைடுமே தோப்புங்க. நல்ல ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு பக்கமாகவுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், அது தெரியறது தான் ஊருங்க, வீடியோவில் தெரியறது. மொத்தம் 1.75 ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்திங்கன்னா 42 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு பெரியவெட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. பெரியவெட்டிலேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் ஒரு 5 HP வந்துருங்க. மாதிரி இதுதான் சர்வீஸுங்க. நல்ல ஒரு நீட்டான லேண்டுங்க. சர்வீஸோட ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டு, தோட்டம் பண்ணுறதுனாலுமே ஒரு நல்ல ஒரு பூமிங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847ங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்திங்கன்னா 42 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.